அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, சனி பகவான் அவதரித்த நாள் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த நாள் தான் வைகாசி அமாவாசை என்ற சனி பகவான் அவதரித்த தினம்தான் வைகாசி அமாவாசை. இந்த தினமானது சனி ஜெயந்தியாக கொண்டாடப்படுது. மேலும் சனி பகவான் அவதரித்த இந்த தினமான வைகாசி அமாவாசை என்று நாம் காகத்திற்கு எள் சாதம் வைக்கலாங்க. இப்படி செய்து வந்தால் நம்முடைய முன்னோர்கள் சாபம் நீங்கிவிடும். தொடர்ந்து இந்த பதிவில் சனி ஜெயந்தியினுடைய முக்கியத்துவம் என்னங்கிறத பற்றியும், மேலும் இந்த அமாவாசை நாட்களில் நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது என்பது பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடைங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு சிறப்பான முறையில் வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல், தொழில் ரீதியான பிரச்சனை, வியாபார பிரச்சனை, ஜனவசியம், பிரிந்த காதலர்கள் ஒன்று சேர என அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பான முறையில் தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காமல் டெஸ்கிரிப்ஷனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. ராஜகிரகமான சூரியன் மற்றும் சாயாவின் மகன் தான் சனிதேவன். சனி பகவான் அவதரித்த தினம் சனி ஜெயந்தியாக கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு 2024 சனி ஜெயந்தி எப்போது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகங்களில் ஒவ்வொரு கிரகமும் பல்வேறு விஷயங்களுக்கு அதிபதியாக விளங்குதுங்க. அதில் கர்ம வினை, நீதி, தர்மம், நியாயத்துக்கு அதிபதி சனி பகவான். மற்ற கிரகங்களை விட ஒரு ராசியில் அதிக காலம் சஞ்சரிக்கும் கிரகம் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு மிகவும் மெதுவாகவே நகருங்க. சனி ராஜகிரகமான சூரியன் மற்றும் சாயாவின் மகன் தான் சனிதேவன். சனி பகவான் அவதரித்த தினம் சனி ஜெயந்தியாக கொண்டாடப்படுதுங்க. இந்த ஆண்டு 2024 சனி ஜெயந்தி எப்போது வருகிறது மற்றும் இதன் முக்கியத்துவம் என்னன்னு தொடர்ந்து இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த அடிப்படையில் 2024 சனி ஜெயந்தி ஜூன் 6 அன்று வருதுங்க. ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாத அமாவாசை நாளில் சனி ஜெயந்தியானது கொண்டாடப்படும். பஞ்சாங்கத்தில் 2024 வைகாசி அமாவாசை ஜூன் 6 வியாழன் அன்று வருதுங்க. புதன்கிழமை இரவு 8 மணிக்கு அமாவாசை திதி தொடங்குவதால் வியாழன் அன்று சூரிய உதயத்தின் போது இருக்கும் திதியின் அடிப்படையில் சனி ஜெயந்தி வியாழக்கிழமை கொண்டாடப்படுது.
ஒரு சில புராணங்களில் சனி பகவான் சந்திரன் உச்சமடையும் நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் வைகாசி மாதம் பிறந்தார் என்று கூறப்படுதுங்க. சனி பகவான் ஒருவர் செய்யும் நல்ல மற்றும் கெட்ட செயல்களின் முடிவுகளை, அதனால் ஏற்படும் பலன்களை தாமதமாக தருவாருங்க. சனி தரும் நல்ல பலன்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம், சொத்து, நிதி ஆதாயம் மற்றும் அரசியலில் மிகப்பெரிய பதவியை நமக்கு தராரு. சனி ஜெயந்தி அன்று சனி பகவானை வழிபடுவதன் மூலமாக ஜாதகத்தில் சனி தோஷம், ஏழரை சனி, அஷ்டம சனியின் தாக்கம் குறைந்து அசுப பலன்கள் குறையுங்க. மேலும் 2024 சனி ஜெயந்தி பூஜை அன்று நவகிரகத்தில் உள்ள சனி பகவானுக்கு அல்லது கோவிலுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்க வேண்டும். நல்லெண்ணெய் விளக்கேற்ற வேண்டும். அரச மரத்தின் இலைகள் மற்றும் நீல சங்கு மலர்கள் கொண்டு பூஜை செய்யலாங்க. எள், உளுத்தம்பருப்பு, கருப்பு போர்வை, பாதாம், இரும்பு போன்றவை சனியின் தாக்கம் கொண்டதாக கருதப்படுது. தேவைப்படும் மக்களுக்கு உணவு, தானியம், உடைகள், காலணிகள், போர்வை மற்றும் குடைகளை நாம் தானமாக செய்யலாம். சனி பகவானுக்கு உரிய சிறப்பு தலங்களான திருநள்ளாறு, திருச்சானூர் மற்றும் வட மாநிலத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற சிங்கனாப்பூர் உள்ளிட்ட பல்வேறு ஆலயங்களில் விசேஷ பூஜைகளும் நடைபெறுங்க. 6/6/2024 தேதி வியாழக்கிழமை அன்று வைகாசி மாதத்தின் அமாவாசை திதியானது வர இருக்குது. இந்த அமாவாசை திதியன்று குரு, சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் இந்த 5 கிரகங்களும் ஒன்றாக சேர்ந்து ரிஷப ராசியில் அமரப்போவதால இந்த அமாவாசை ஒரு சிறிய அமாவாசையாக ஜோதிடர்களால் சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாமல் ரோகிணி நட்சத்திரம் அன்று இந்த அமாவாசை வருவது மேலும் மேலும் ஒரு சிறப்புக்குரிய விஷயமாக கருதப்படுது. இந்த அமாவாசை திதியில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் முன்னோர்கள் சாபம் விலகுங்க. மேலும் கர்மாவும் குறையும், முன்னோர்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். இதனால நம்முடைய குடும்பத்தில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். குறிப்பாக இந்த வைகாசி மாதம் வரும் அமாவாசை மகாலய அமாவாசைக்கு இணையாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த அமாவாசையில நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பற்றியும் செய்ய வேண்டிய தானத்தை பற்றியும் நாம் தொடர்ந்து இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த அமாவாசை தினத்துல முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை தவறாமல் செய்துவிட வேண்டும். நீண்ட நாட்களாக முன்னோர்களுக்கு எந்த வழிபாடுமே செய்ய முடியவில்லை, தடைபட்டு கொண்டே வருகிறது, குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல காரியம் கூட நடக்க வழி இல்லாமல் இருப்பவங்க இந்த அமாவாசை திதியில முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்தால் உங்களுடைய குடும்பத்தில் அடுத்தடுத்து ஒரு நல்லது நடக்குங்க. என்னுடைய மகன் வாழ்க்கை சரியாக அமையவில்லை, என்னுடைய மகளின் வாழ்க்கை சரியாக அமையவில்லை, என்னுடைய வாரிசுகள் எல்லாம் வாழ்க்கையில் கஷ்டப்படுகிறது என்பவர்களும் இந்த அமாவாசை தேதியில முன்னோர்கள் வழிபாடு செய்யலாம். உங்களுடைய குடும்பம் மேன்மேலும் வளர்ப்படும்.
வரக்கூடிய அமாவாசை நாளன்று அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு வீட்டில் இருக்கும் பெண்கள் சமைத்து விட வேண்டுங்க. பூஜை அறையில் முன்னோர்களின் படத்திற்கு முன்பு படையல் போட்டு வழிபாடு செய்துவிட்டு காக்கைக்கு சாதம் வைத்து விட்டு பின்பு தான் சாப்பிட வேண்டும். இந்த அமாவாசையில் உங்களது முன்னோர்களை நினைத்து ஒரு வேட்டி, ஒரு துண்டு, ஒரு புடவை, ஒரு ரவிக்கை துணி வாங்கி அமாவாசை வழிபாட்டில் படையலோடு வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாட்டை முடித்துவிட்டு இந்த துணிமணிகளோடு வெற்றிலை பாக்கு, பூ, பழம், உங்களால் முடிந்த ஒரு காணிக்கையை வைத்து இதை அப்படியே ஒரு ஏழைக்கு தானமாக கொடுத்து விட வேண்டுங்க. உங்கள் வீட்டு குப்பையை எடுத்து செல்லும் துப்புரவு தொழிலாளி, உங்கள் வீட்டு சாக்கடையை சுத்தம் செய்யும் தொழிலாளி, உங்கள் வீதியில் கீரை விற்கும் பாட்டி தாத்தா யாருக்காவது இந்த துணியை நீங்கள் தானம் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முன்னோர்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது மட்டும் அல்லாமல் உங்களால் முடிந்த உணவுப் பொருளை அன்றைய தினம் வயதானவர்களுக்கு வாங்கி தானம் செய்வதும் சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்குங்க. நம் குடும்பத்திற்கு நல்லதை மட்டுமே நினைப்பது நம்முடைய முன்னோர்கள் தான், நம்முடைய தாத்தா பாட்டி தான். நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் என்று வந்தால் நமக்கு முன்பாக நம் குலதெய்வத்திடம் சென்று முறையிடக்கூடிய சக்தியும் இவர்களுக்கு தான் இருக்குதுங்க. எனவே உங்களுடைய குடும்பம் கஷ்டத்தில் இருந்தால் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் தவறாமல் முன்னோர்கள் வழிபாடு செய்ய வேண்டும். நிச்சயம் உங்களுடைய குடும்பம் கஷ்டத்தில் இருந்து வெளிவருங்க. பஞ்சாங்கம் மற்றும் தமிழ் காலண்டரின் அடிப்படையில் 12 மாதங்களில் முதல் மாதமான வைகாசி மாதத்தில் வரும் அமாவாசை இந்த ஆண்டு ஜூன் 6 2024 அன்று வருது. வைகாசி மாத அமாவாசை சந்திரன் ரிஷப ராசியில் உச்சமடையும் மாதத்தில் வருவதால் இந்த மாதம் வரும் அமாவாசை மிகவும் சிறப்பானதாக கருதப்படுது. அமாவாசை திதி, நேரம், எப்போது தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பது பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். வைகாசி அமாவாசை 2024 ஜூன் 6 அன்று வருதுங்க. வைகாசி அமாவாசை 2024 திதி தொடக்க நேரம் ஜூன் 5 2024 7:55 மணிக்கும், வைகாசி அமாவாசை 2024 திதி முடியும் நேரம் ஜூன் 6 2024 6:40 மணி வரைக்கும் இருக்குதுங்க. வைகாசி அமாவாசை திதி கொடுக்க உகந்த நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வியாழனன்று காலை அல்லது நண்பகல் 12 மணிக்குள் தர்ப்பணம் செய்வது உகந்ததாக கருதப்படுதுங்க. வைகாசி அமாவாசை அன்று வரும் சனி ஜெயந்தி, அதாவது சந்திரன் உச்சம் பெறும் நாளில் 2024 வைகாசி அமாவாசை திதி சந்திரனை வழிபடுவது உகந்ததுங்க. சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் முழுமையான உச்சம் பெறுவார். இந்த ஆண்டு வைகாசி அமாவாசை தனிச்சிறப்பு வாய்ந்தது. சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் நாளில் தான் அமாவாசை தோன்றுது. வைகாசி அமாவாசை முழுவதும் ரோகிணி நட்சத்திரத்தில் நடக்குதுங்க.
கிரகங்களின் பயிற்சி மற்றும் ஒவ்வொரு ராசியில் சஞ்சரிக்கும் அடிப்படையில் சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு ஒளி கிரகங்களுமே ஒரே ராசியில் ஒன்றாக சேரும் நாள் தான் அமாவாசை. எப்போதுமே வைகாசி மாதம் வரும் அமாவாசை ரிஷப ராசியில் சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றாக இணையும் பொழுதுதான் தோன்றும். அதாவது ரிஷப ராசியில் சுக்கிரனின் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் காலத்தில் சந்திரன் ரிஷப ராசியில் உச்சமடைந்து பயிற்சியாகும் பொழுது வைகாசி அமாவாசை திதியானது தோன்றுங்க. முன்னோர்களின் அருளை பெறுவதற்கும் பித்ருதோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள் ஆகியவற்றில் இருந்தும் அதனால் ஏற்படும் தடை மற்றும் துன்பங்களில் இருந்தும் விடுபடுவதற்கு ஏற்ற நாளாக அமாவாசையானது கருதப்படுது. சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் அமாவாசை மிக முக்கியமானது என்பதால் இவற்றை தவற விடாமல் விரதம் இருந்து முறையாக முன்னோர் வழிபாட்டினை மேற்கொண்டால் பலவிதமான நன்மைகளை நாம் பெற முடியும். அப்படி வைகாசி மாதத்தில் வரும் ஜேஷ்ட அமாவாசையில் நாம் என்ன வழிபாடுகள்லாம் செஞ்சால் நம்மளுடைய வாழ்க்கையானது சிறக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே.